வணக்கம். திருச்சி பீமநகரில் தாமரைச்செல்வன் என்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஈபிஎஸ் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் மாடல் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாளுக்கு நாள் குலை நடுங்கும் வைக்கும் கொலைகளே பதிலாக இருக்கின்றன. காவல்துறைக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றும் அவர் கடுமையாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். திருச்சி பீமநகரில் கொலையாளிகளால் ஓட ஓட விரட்டப்பட்டு காவலர் குடியிருப்பில் எஸ்எஸ்ஐ வீட்டில் தஞ்சம் புகுந்த தாமரை செல்வன் என்ற இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. ஸ்டாலின் மாடல் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாளுக்கு நாள் கொலை நடுங்கும் வைக்கும் கொலைகளே பதிலாக இருக்கின்றன. காவலர் குடியிருப்பில் தஞ்சம் புகுந்த நபருக்கே பாதுகாப்பு இல்லாமல் போனதை எப்படி விளக்குவார் இன்றைய முதல்வர்? காவலர் குடியிருப்பில் புகுந்து வெட்டும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கு காவல்துறை மீது கிஞ்சற்றும் பயம் இல்லாமல் போனதற்கு காவல்துறை பொறுப்பு அமைச்சராக இருக்கும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். மேடைதோறும் என்னை பற்றி அவதூறு பேசுவதிலும் இல்லாத விஷயத்தை வைத்து அரசியல் செய்வதிலும் இருக்கும் முனைப்பு ஆட்சிக்கு வந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு நாளாவது மக்களை காப்பதிலும் சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதிலும் இருந்ததுண்டா இந்த முதலமைச்சருக்கு? காவலர் குடியிருப்பில் புகுந்து கொலை செய்த குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை வலியுறுத்துகிறேன் என எதிர்க்கட்சி தலைவர் தற்பொழுது ஆளும் திமுக அரசை நோக்கி கடும் கண்டனங்களை எழுப்பியிருக்கிறார்.